குட் மார்னிங் நான் டாக்டர் அர்ச்சனா உங்களுக்கு தெரியும் எல்லோரும் என்ன ரெண்டு சண்டே என்னென்றால் சாவத்தேரி ஹாஸ்பிட்டலாக நிற்கிறேன் இது வந்து என்னுடைய குவார்ட்டர்ஸ் நீங்கள் பார்த்தா தெரியும் இந்த ஆள் இருக்குது இங்கே இருக்குது பி அதுதான் என்னுடைய குவார்ட்டர்ஸ் இன்றைக்கு சண்டே மார்னிங் கொஞ்சம் இன்டர்வியூ ப்ரோக்ராம்ஸ் இருக்குது அப்போ அதுக்காண்டு ரெடி ஆகி கொண்டிருக்கேன் எனக்கு என்ன கவலைன்னு சொன்னால் ஐஎம்ஏ டயபெட்டிக் பேஷண்ட் சாகஜரி ஹாஸ்பிட்டலுக்கும் போய் எனக்கு மெட்ஃபோமின் எடுக்க இல்லாது இந்த சிபிஎஸ் பார்க்க இல்லாது ஜாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் பேருந்து அதுவும் பேர்ந்து திருப்பி ஒரு பிரச்சனையாக போயிடும் நான் அங்கே வந்துட்டேன் நின்று ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் ஒரு சிபிஎஸ் பார்க்குறதுக்கு வேறு பிரைவேட்டுக்கு ரெண்டு திருப்பி எழுதிருக்கணும் அப்போ அதுக்கும் போக இல்லாது ஒரு ஃபார்மசியில் போய் நின்று வேண்டு வேண்டு மறந்து வேண்டும் பார்த்தா ஃபார்மசியில் போய் இந்த பிளட் கேபிலரி பிளட் சுகர்னு சொல்கிறது சிபிஎஸ்ன்னு சொல்கிற அதையும் பார்க்க இல்லாது சட்டம் வந்து என்ன சொல்லுதுன்னு சொன்னால் என்ன வருடம் போகாத பிடிசாண்டு சொல்லுது தான் சட்டம் அதாவது வந்து வைத்தியசாலையர்களுக்கு போய் வைத்தியசாலையர்களுக்கு போய் இது செய்ய இல்லாது என்னது மருந்து எடுக்க இயலாது நான் ஒரு டாக்டர்னோடய எனக்கு தெரியும் பட் நான் இப்போ ஒரு பிளட் சுகர் குளுக்கோமீட்டரு ஒன்று வேண்ட போகிறோம் இது ஒன்று வேண்டு நானே தான் பார்க்கணும் அந்த நிலைமையில்தான் எங்களோட நாடு ஏன் கொண்டு இருக்குது அதாவது வந்து இந்த மருத்துவ இருக்கிற குறைபாடாக காண்டி எனக்கு இவரு சரி இருக்கிறது வந்து வருடம் பேவி மருந்து எடுக்கல அளவுக்கு நான் அதாவது மயங்கி விழுந்தா கூட இட்ஸ் ஓகே அதுதான் உங்கட சட்டம் சட்டங்கள் என்ன சொல்லுன்னு சொன்னால் நீங்கள் நான் டாக்டர் தான் எதாப்பா நர்சி மற்ற நான் கிணறு அடிச்சு நான் கார்ட்டர்ஸ்லாம் நினைக்கிறேன் விட்டுவமெண்ட் சொல்லி அதுதான் இந்த வீடியோ போடணும் அந்த பின்னாடி தெரியல தான் இந்த குவாட்டர்ஸ் இந்த மேலே மேல்து மேலே தான் குவாட்டர்ஸ் குவாட்டர்ஸில் ஒருத்திரமாதிரி பார்க்க வேணான்னு சொல்லி நான் வழியில் போய் யாரும் சந்திக்கிறேன் நான் ஒருத்தர் இங்கே டிஸ்டர்ப் பண்ண வராது நாங்கள் யாழ் பணத்தில் சொந்தமாக வீடு இல்லை இருந்து கூரை எல்லாம் கரெட்டி தொண்ணூறாம் ஆண்டு விடைஞ்சி அது ஃபுல்லாக ஃபுல்லாக திறமட்டமாகிட்டாங்க அதுக்கு வீடு ஒன்றும் கட்டையில் கட்டுறது வயம்பிருக்கலை நாடு உடைய தானே என்னதுக்கு ஒரு வீடு உண்டு ஒரு பேர் அது இன்னும் ஒரு இருக்கா யாழ்ப்பாணம் வீட்டை கட்டி வச்சு என்ன செய்கிறது எல்லாம் கரெட்டி கொண்டு வாங்க இதில் கட்டையில் ஓகே தேங்க் யூ நான் லைவுக்கு வாங்குவோம் லைவுக்கு வாங்குவோம் என்ன பார்க்கணும்னு சொல்லி ஏன்னா ஒரு மெசேஜ் போட்டிருந்தேன் என் தம்பி இருக்கா லைவுக்கு வாடா பாட கடைந்து அதெல்லாம் லைவுக்கு வந்தேன் ஆனால் இதில் ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் எழுதி கொண்டிருக்கேன் மனோநோயன்றைய கொண்டு இருக்கணும் இந்த ஃபுல்லாக நீங்கள் பார்க்கலாமே இருந்துக்கல எதிகிறத்துக்கு ஒரு அளவு இருக்கும் போட்டாப்பா நீங்கள் எதிகிறதுக்கு இப்போ என்ன ஜோக்கண்டால் ஈ கோட்டன் தோண்டிருக்கு அதில் சொல்லியிருக்கு கடமை நேரத்தில் வந்து ஃபோன் பாதிக்கலான்ண்டு இப்போ எல்லோரும் எல்லா டாக்டர்ஸும் வந்து அவர் ஆக்கள் பார்க்கணுமோ இல்லையோ ஓடி ஓடிப்போயுவே பார்த்துருக்கோம் என்னத்தை போடுறாலும் எங்களை பற்றி போடுறானோண்டு அந்த பயம் இருக்கட்டும் நாங்கள் ஒரு ப்ரொஃபஷனாக கூட ஒரு சில பேர் சொல்லிக்கா நீங்கள் அந்த இன்ப்ரொஃபஷ்னலாக வந்து லைவ் வாரது பெட்டில் இருந்து லைவ் வாரது சரி இல்லையான்னு சொல்லி அப்படி ப்ரொஃபஷனலாக செய்த அரசியல்வாதிகள்லாம் உள்ள ஆளும் கூட ஏமாற்றி இன்று ஆடி ஆடிள் தினமாகும் அப்படின்னு சொல்லி என்னோதான் பிரபேஷன் நான் வந்து அப்படி மொக்கன் இல்லை எனக்கு ப்ரொஃபேஷன் இல்லாமல் இருக்க தெரியும் அது மாதிரி எனக்கு சாதாரணமான ஒரு சரமுண்டை காட்டி கொண்டு போய் பிணைகளில் இருந்து பினங்களில் குடிக்கவும் தெரியும் நான் ஒரு சாதாரண ஆள் நான் கடவுள் இல்லை எனக்கும் ஆசைகள் இருக்குது நான் சாதாரண ஆள் நினைக்கிறேன் சந்தோஷம் கதைப்பேன் எனக் கதை கேக்கு கதைப்பான் கருக்கிறேன் Gracias.